அண்ணா.
ஏத்துறீங்களா? அப்ப நான் போட்டா.
அம்மா கிராஸ் ஆகாதுங்கம்மா அப்படியே.
மேடம் மேடம் திரும்பி
அம்மா அப்படி வாங்கம்மா. பாருங்க, அந்த வராங்க பாருங்க, அந்த சைடே வந்தால் கரெக்டாக இருக்கும்.
சார், அதாவது உலகத்தின் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி உங்களுக்கு வந்து சாதனை பெண் விருது கொடுத்துருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோகில்பட்டி என்ற கிராமத்திலிருந்து வந்து இவ்வளவு பெரிய சாதனை புரிந்த முத்தமிழ் செல்வி நாராயணன் அவர்களை நீங்கள் அத்தனை பேரும் ஒரு முறை மலை அரசின் எல்லாரும் உரத்த குரல் கொடுங்க. மலை அரசி அவரையும் அவருடைய சார்பாக ரெட்டி நல சங்கத்தை நாங்கள் வந்து வணங்கி வாழ்த்துகின்றோம். ரெட்டி நல சங்கத்தினுடைய ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் திரு ராஜா போடி அவர்கள், அதே போல உறுப்பினர் திரு விவேகானந்த ரெட்டி அவர்கள், அதே போல எக்ஸ் பிரசிடென்ட் முடிச்சூர் திரு தாமோதர ரெட்டி அவர்கள், அதே போல நிகழ்ச்சியில இவங்க இடம் பெற்று பாராட்டு பெற்றார்கள். என்னுடைய அருமை தங்கைக்கு எங்களுடைய பாராட்டுகள்.
தமிழ்நாட்டின் உயரத்தில் சுத்த பெண்மணி வாழ்க.
அண்ணா தட்டாதீங்க, என்ன தட்டாதீங்க நீங்கள்? எடுக்கட்டுனா நான் அதுதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் வழி விடுங்க சார். மத்தவங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பிரதர், நானும் வீடியோ எடுக்கிறதா நின்றுட்டு இருக்கேன். அப்படி விட முடியாது, எனக்கு சென்டர் வேணும்ல.
கொஞ்சம் முடியுது.
பின்னாடி இருக்கு பாருங்க, போடியம் பின்னாடி இருக்குண்ணே, வச்சிருக்கு பாருங்க.
அண்ணா, நீங்களே ஒழுங்குபடுத்திங்க.
ஐயோ எடுங்க பிரதர், நீங்க எடுங்க.
ஆர்கனைஸ் பண்ணதே நாங்கள் தாங்க, சரிங்களா? நாங்கள் கூப்பிட்டது நாங்கள் தாங்க.
நான் கூட கரெக்டாக இருக்கு, வேலையை பாருங்க சார்.
சார் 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 சார், இங்க நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
போய்
நீங்க நாங்க இங்க நாங்க மட்டும் கூட வந்தோமா?
நீங்க வந்து கூப்பிட்டாரா?
நாங்க அப்படியே போயிடுவோம். இப்போ
அதெல்லாம் நிற்க முடியாதுண்ணே. நீ என்ன உன் பாட்டுக்கு நான் எடுத்துட்டு உன்னை டிஸ்டர்ப் பண்ணனா?
ஏங்க
நீ ஒண்ணுங்க வச்சல டிஸ்டர்ப் பண்ணனா உன்னை?
சார் வேணாம், அவரே எடுத்துட்டோம். வா பாட்டு போயிடலாம் போயிடலாம். அவரே எடுத்துட்டோம், அவரே போட்டுட்டோம் நியூஸ்.
இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய அமைப்பு, இந்தியாவினுடைய முதன்மை தொலைக்காட்சி தூர்தர்ஷனுடைய மங்கையர் சோலை பாராட்டு பெற்ற அமைப்பு சார்பாக 7 சிகரங்களை மலை அரசி என்ற பட்டம் வழங்கி பாராட்டுகின்றோம்.
நான் இப்படி நேராக உள்ள போயிடாதீங்க.
முதல் சிகரமாக இந்தியாவுடைய உயரமான எவரெஸ்ட் 31 அடி அதனுடைய தொட்டாங்க. இரண்டாவது ஐரோப்பாவில் உள்ள எல்பிரஸ் என்ற சிகரம், அந்த சிகரத்தினுடைய உயரம் வந்து 18,510 அடி. மூன்றாவது சிகரமாக அவர்கள் வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமஞ்சாரோ சிகரத்தை எட்டினார்கள். அதனுடைய உயரம் வந்து 19,041 அடி. நான்காவதாக சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள அகான்குவா என்ற சிகரத்தை எட்டினார்கள். அந்த சிகரத்தினுடைய உயரமானது 22,941 அடி. அடுத்ததாக ஆஸ்திரேலியாவில் உள்ள மிகப்பெரிய சிகரமான கோசிஞ்சோ என்ற ஒரு சிகரம், அந்த சிகரத்தினுடைய உயரம் 7,210 அடி. அதற்கு பிறகு அண்டார்டிகாவில் உள்ள சிகரமான சென்ட் வின்சென்ட் என்ற சிகரம், அந்த சிகரத்தினுடைய உயரம் வந்து 22,650 அடி. கடைசியாக அவங்க வெற்றி பெற்றது என்பது வட அமெரிக்காவில் உள்ள தெனாலி என்ற சிகரம், அந்த சிகரத்தினுடைய உயரம் 20,000. 2022 இவங்களுக்கு வந்து சிங்கப்பெண் விருது கொடுத்துருக்காங்க. 2023 தமிழக அரசு இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய விருதான கல்பனா சாவ்லா விருது கொடுத்துருக்காங்க. அதே ஆண்டு விருதுநகர்லேருந்து இவங்களுக்கு ரெயின்போ டிராப்ஸ் என்ற ஒரு விருதினை ரோட்டரி கிளப் கொடுத்துருக்காங்க.
வணக்கம். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளுன்னு சொல்லலாம். நிறைய வலிகளை தாண்டி 7 கண்டத்தை முடிச்சிருக்கேன் அப்படின்னும் போது என்னால் நம்பவே முடியல. அதுக்கு மெயின் காரணம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள். முதல்வர்னு சொல்கிறத விட அப்பாவேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடைக்கோடியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இன்னைக்கு வந்து சாதனையாளர்களாகவும் வெற்றியாளராகவும் உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல நன்றி தெரிவிக்கணும். அது மாதிரி நான் வந்து டெப்டி சிஎம் அவர்களுக்கு முக்கியமாக நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா முதல்ல ஒன்றுமே மலையேற்றமே தெரியாத நான் இருந்தப்ப நான் வந்து எவரெஸ்ட் மலை ஏற போகிறேன்னு சொன்னப்ப என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் எனக்கு ஸ்பான்சர் பண்ணதுனால தான் இன்னைக்கு 7 கண்டத்தை என்னால் சாதிக்க முடிஞ்சுது. Thank you sir. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்கள் அண்ட் என்னோடய உறவினர்கள் அண்ட் எஸ்பெஷலி வந்து படப்பை மனோகர் அண்ணா, மணி அண்ணா, திருநாவுக்கரசு ஐபிஎஸ் அண்ணா, உட்லண்ட்ஸ் ரவி மாமா, இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி நான் சாதனை பண்ணேன்னா என்னோடய சாதனையாக நான் அதை கருதவே இல்லை. இந்த வெற்றிக்கு காரணமே இவங்க எல்லாரோட சப்போர்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் சார் அவர்கள் வந்து நான் யாருன்னே தெரியாமல் எனக்கு வந்து தேடி ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நடக்குமானா எனக்கு நடந்திருக்கு. எப்பயுமே சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க வெற்றிக்கு நம்ம ஏன் கஷ்டப்படணும்னு. ஆனால் என்னோடய வெற்றிக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால தான் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்கேன். இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கணும், என்னோடய ஃபேமிலிக்கும் சேர்ந்து.
இப்போ இந்த ஏழாவது முடிக்கும் போது உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு? குறிப்பாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி என்ன மனநிலை இருந்துச்சு? அதுக்கப்புறம் எப்போவுமே நீங்கள் எவரெஸ்ட் பண்ணீங்க, கடைசியாக பண்ணும்போது எப்படி இருந்தது? எவ்வளோ நாளில் பண்ணீங்க? அதை பற்றி.
நான் மொத மொத எவரெஸ்ட் ஏறும் போது எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஆனால் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் என்னை 7 கண்டத்துக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நார்த் அமெரிக்கா இருக்க தெனாலி மவுண்டைன் ரொம்ப ஈஸியான மவுண்டனே கிடையாது. எவரெஸ்ட் மாதிரி தான். டெத்துக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில போராடுவோம்ல, அந்த மாதிரி போராடினேன். 80 கிலோ எடையை வந்து தொடர்ந்து வந்து 8 நாள் வந்து நான் வந்து இழுத்துட்டே போனேன். அப்புறம் வந்து கரெக்டாக சம்மிட் முடிச்சுட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது கேம்ப்பு 5க்கும் சம்மிட்க்கும் நடுவில் ரொம்ப விண்ட் அதிகமாகி மலையோட உச்சியில் வந்து என்னால் முடியல. ரொம்ப ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப நெஞ்சு வலி வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் காலியாகி எனக்கு வந்து லங்ஸில் வந்து வாட்டர் இல்லாதனால ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து 16 மணி நேரம் ஸ்லீப்பிங் பேக்குள்ளேயே மலை உச்சியிலே நான் இருந்தேன். எனக்கு வேறு வழி தெரியல. அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. என் கூட கிளைம்ப் பண்ண கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து இமீடியட்டாக சேட்டலைட் ஃபோன் மூலயமா கேரளா கவர்மெண்ட்டுக்கே எங்களோட விஷயத்தை தெரிவித்து நான் இந்த மாதிரி சீரியஸாக இருக்கேன்னு சொன்ன உடனே கேரளா முதலமைச்சர் வந்து இமீடியட்டாக பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு வந்து லெட்டர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோன்னு. இந்தியன் கான்சுலேட் வந்து இமீடியட்டாக ரேஞ்சர் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்களை கேம்ப் 4க்கு சம்மிட் பக்கத்தில் வந்து எங்களை கூப்பிட்டுட்டு சேஃப்டியாக வந்து கேம்ப் 5க்கு வந்தாங்க. இன்றைக்கி உயிரோடு இருக்கேன். ஆனால் அதுக்கு பெரிய நிறைய கஷ்டம் இருக்குது. சாதாரணமாக இல்லை மலையேற்றம் அப்படின்றது, இது மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி சாதனைகள் இருந்தால் தான் பயம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பார்டர் செக்யூரிட்டி. இன்றைக்கி எல்லோரும் குழந்தைங்கள்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் ஃபோனு, தூங்க போகும்போது ஃபோனு, எந்திரிச்சா ஃபோனு, அதாவது கம்ஃபர்டபுள் லைஃப்பில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கம்ஃபர்டபுள் லைஃப்பை தாண்டி இன்றைக்கி பார்டர் செக்யூரிட்டினா ஆர்மி ஃபோர்ஸ் வேணும். அதுக்கு இந்த மாதிரி மவுண்டனரிங் தான் கண்டிப்பாக உதவி செய்யும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம கம்ஃபர்டபுள் லைஃப் வாழ்கிறோம், நான் ஏன் பார்டருக்கு போய் பார்டர் சேஃப்டியில் போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி இந்த மவுண்டனரிங் அட்வென்ச்சர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது நம்ம சேஃப்டியாக வாழ்கிறதுக்கு ஒரு இடம்னே சொல்லலாம். ஸோ அது கண்டினியூவாக தொடரணும்னு ஆசைப்பட்றேன். அது மாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்க்கும் ரெகக்னைசேஷன் இருந்துச்சுன்னா அண்டு ஜாப் செக்யூரிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மவுண்டனரிங் தொடரும். இது மாதிரி தொடர்ந்துச்சுன்னா பயம் அப்படின்றது ஒரு இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மவுண்டனரிங்கில் தான் 10 நாள் சாப்பிடாம தூங்காமல் குளிர்லேயும் வீட்டை விட்டு தொடர்பே கொள்ளாமல் 10 நாள் ஃபோன் யூஸ் பண்ணாமல் கூட இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் மவுண்டனரிங் நான் நினைக்கிறேன்.
ஸோ அடுத்த கட்டமாக நீங்கள் என்னவா பண்ண போறீங்க? ஒரு ட்ரைனராக ஏதாவது பண்ணி மற்ற இளைஞர்கள் இவ்வளோ தொடர்ந்து பின்பற்றி நிறைய பேர் வந்து
நான் வந்து நிறைய மவுண்டனரை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இப்போ அந்த நம்ம ஒரு ஐ மீன் லீடர்ஷிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த லீடர்ஷிப்பில் நான் இருக்கேன். ஸோ பயத்தை போக்கணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்றைக்கி வந்து பயந்துட்டு இருக்காங்க ஸ்டெப் எடுத்து வைக்கவே. Can do cannot two ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறாங்க. நான் ஆல்வேஸ் can do think பண்ணுங்க, பாசிட்டிவாக எல்லாம் நடக்கும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக இந்த உலகம் கொடுக்கும். ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு அப்படி இல்லை, லேர்னிங் இருந்தால் கற்றுக்கிட்டாவே போதும் ஒரு விஷயத்த பண்ண முடியுன்றதுக்கு உதாரணமாக நான் இருக்கேன். ஸோ அதை வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன். நான் ஸ்கூல் காலேஜஸ்க்கெலாம் போய் நிறைய மவுண்டனரை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்ம தமிழ்நாடு சிஎம் கிட்டே எனக்கு எல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, எல்லாமே கிடச்சிருக்கு. ஆனால் ரெகக்னைசேஷனும் ஜாப் செக்யூர்டு அதர் ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மற்ற மவுண்டனரும் இனி ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணி போவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சீங்க?
என்னோட சாதனை எனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதெல்லாம் நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கப்புறமும் சில விஷயத்த டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த சேலஞ்சஸ் பண்ணிட்டு தான் நான் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்திய அளவில் வந்து விரைவில் 7 கண்டத்தை முடித்த முதல் பெண் அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன். அது இந்த நியூஸ்லேயே வரல, இதை தான் நான் ட்ரை பண்ணேன். இன்றைக்கி வந்து 2 வருஷம் 25 நாளில் முடிச்சிருக்கேன். நான் வந்து
இல்லை, அது வந்து என்ன டேட் அது சொல்லுங்க.
மொத மொத நான் வந்து 2023 மே 2023 தொடங்கினேன். ஜூன் 16, 2025க்குள்ளே 7 கண்டத்தை முடித்த முதல் பெண் ஃபாஸ்டஸ்ட்டில் அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன் இந்திய அளவில். அண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதல் பெண்ணாக இருக்கேன். இது ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் எல்லார்கிட்டையும் இந்திய அளவில் முதல் இடத்த பிடிப்பேன், முதல் இடத்த பிடிப்பேன்னு. அந்த முதல் இடத்த இன்னைக்கு பிடிச்சிருக்கேன். Thank you. Abdul Kalam சொன்ன வார்த்தை தான் எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் பண்ணுச்சு. அதாவது உன்னோட பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், உன்னோட இறப்பு சரித்திரமாக இருக்கணுன்ற வேர்டும், அதே மாதிரி உன்னோட வெற்றி உனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, உன்னுடைய வெற்றி மற்றவங்களை உருவாக்குறதுக்காக இருக்கணும்னு அதை நான் இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
போதுமா?